பார்க்கலாமா?
இருந்தாலையும் நம்மளுடைய தாத்தாவை எதிர்நோக்கி அழைக்க வேண்டும்.
ராஜாக்களே, இந்த பாலைவனத்திலே எங்கு பார்த்தாலும் மணல் மேடாகவும் ஈத்தம் காடாகவும், குடிப்பதற்கு ஜலம் கிடையாது, உண்ணுவதற்கு காய்கனி கிடையாது.
காய்கனி கிடையாது.
இப்படி 10 ஆண்டு கழித்து 11 12 ஆண்டு நாங்கள் வனத்தை கழித்தது உண்டானால் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் என்று சொல்லக்கூடிய 13வது ஆண்டை நாங்கள் கழித்து யாரு கண்ணுக்கும் புலப்படாதவாறு யாரு கண்ணுக்கும் தெரியாதவாறு 13வது அஜ்ஞாதவாசத்திலே கழித்து பங்குள்ள பிரகாரம் துரியன் கட்டளைப்படி நாடு கேட்க சென்றது உண்டானால் நாடு கொடுப்பானா?
ஆமா,
இந்த 10வது ஆண்டை நாங்கள் எப்படி கழிப்பது என்ற தக்க யோசனை கேட்பதற்காக என்னை கோரினீர்கள்.
ஆமா தாத்தா.
அதனால ராஜாக்களே, நீங்கள் பார்த்தால் 10 ஆண்டு
இந்த வனத்தை எப்படி கழிப்பது? நாங்கள் துரியனை எப்படி நாங்கள் ஜெயிப்பது?
ஜெயிப்பது அப்படின்னு கேட்க.
ஆமா, அதனால தக்க யோசனை நீங்கள் கூற வேண்டும் தாத்தா.
அப்படியானால் ஐவர் ராஜாக்களே, நீங்கள் 10வது ஆண்டு இந்த ஆண்டு எப்படியாவது என்னுடைய ஆசீர்வாதத்தினால் கழித்து விடுவீர்கள், சரிதானா? அதாவது அச்சாபத்திரம் என்று சொல்லக்கூடிய அச்சாபத்திரத்தை நீ நினைத்தது உண்டானால் உங்கள் உண்ணுவதற்கு தகுந்த உணவு கிடைத்துவிடும். அதனாலே அந்த உண்ணுவதற்கு அது சரியாக விட்டோம். இந்த ஆண்டு கழிவதற்கும் அது சரியாகிவிடும். இருந்தாலும் 10 ஆண்டு கழித்து 11 12ஆம் ஆண்டு வனத்திலே கழித்து 13 என்று சொல்லக்கூடிய அஜ்ஞாதவாசம் நாட்டிலே சென்று யார் கண்ணுக்கும் புலப்படாதவாறு நீங்கள் நன்றாக கழித்து விடுவீர்கள்.
இருந்தாலும்
இப்படி 13 ஆண்டு கழித்தும் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கேட்க வேண்டும் என்று சொல்லி துரியனிடத்திலே சென்றது உண்டானால் நிச்சயமாக அவன் நாடு தருவதாக கிடையாது.
கிடையாது.
எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் வரும் வழியிலே வழி மார்க்கத்திலே பார்த்தால் துரியனிடத்திலே அந்த வழி மார்க்கத்திலே வரும் பொழுது துரியனாகப்பட்டவன் ஐவர் ராஜாக்களை வெல்ல வேண்டும் என்று அங்கு போர் ஆயுதங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறான், சரிதானா? அதனாலே அந்த போர் ஆயுதங்களுக்கு நீ தக்க பதிலடி கொடுக்க வேண்டுமானால் இன்று 10வது பாலமாவனத்திலே நீங்கள் ஐவர் ராஜாக்களில் யாராவது ஒருவர் சென்று வடக்கையலாயம் ஈசனிடத்திலே சென்று ஈசனை கோரி தவமது கடும் தவமது புரிந்து அங்கு இருக்கக்கூடிய பஞ்சமுக சேனை என்று சொல்லக்கூடிய பாசுகணைகளை பெற்று வர வேண்டும். ஈசனிடத்தில் இருக்கக்கூடிய பாசுகணைகளை பெற்று வர வேண்டும். அவ்வாறு பெற்று வந்தது உண்டானால் நீங்கள் துரியனுக்கு சரி பலமாக நீங்கள் நின்று துரியனை தோற்கடித்து பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு அல்ல, அந்த நாட்டையே நீங்க ஆள்வதற்கான தகுதி இருக்கிறது. இவ்வாறு வேத நூல் சாஸ்திரம் சொல்கிறது.
தாத்தா, எப்படி தெரியுமா? பந்தயத்தினால் பகடையாடி சூதினால் சொக்கட்டமாடி நாடு நகரம் நகரத்தின கிரிகிடம் உப்பு சட்டி வரவோடு இவர்களெல்லாம் பலி கொடுத்தேன்.
பலை கொடு.
எத்தனையோ பாவங்களை நான் செய்திருக்கிறேன் தாத்தா. நான் அந்த சிவனை நோக்கி வடக்காயலாய நான் சென்று வருகிறேன் தாத்தா.
தர்மந்தனா, நீ கேட்கறது நல்ல வாசகம். நானும் வந்து ஐவர் ராஜாக்களில் மூத்தவன். என்னுடைய பெயரோ தருமந்தனன். நான் என்னுடைய இந்த கையினாலே நாடு இழந்தேன், நகரம் இழந்தேன், தம்பிமார்களை இழந்தேன், தன்னையும் இழந்தேன், தன் மனைவி பாஞ்சாலையும் இழந்தேன்.
இழந்தேன், இழந்தேன்.
ஒரு பெண்ணை கூட பாராமல் இந்த பாவம் செய்த கையினாலே அந்த ஈசனிடத்திலே சென்று ஈசனிடத்திலே வராமத பாசுகணைகளை பெற்று வருகிறேன். அதுதான் சரியாக இருக்கிறோம் என்று நீங்கள் கேட்கிறார்கள்.
ஆமா ஆமா.
ஆனால் வரும் தர்மந்தனா, நீயோ வடக்கயலாயம் செல்லலாம். வடக்கயலாயம் சென்று ஈசனிடத்திலே பாசுகணைகளை பெறலாம். உன்னுடைய அங்கு தவம் செய்யலாம். தவத்துக்கு மெச்சி ஈசன் உனக்கு வரமதை கொடுக்கலாம். வரமதை கொடுத்து வந்தால் நீ அந்த வரத்தை பெற்று வரும் வழிமார்க்கத்திலே என்ன செய்வாய்? உன்னிடத்திலே நீ தர்மத்திற்கு சிறந்தவன். யாராவது வழிமார்க்கத்திலே தர்மம் கேட்டு நின்றது உண்டானால் நீ அங்கவே அந்த தர்மத்தை கொடுத்து விட்டு வந்துடுவாய்.
கொடுத்து விட்டு வந்து விடுவாய்.
தர்மத்தில் உள்ளவன். அதனாலே யார் எதை கேட்டாலும் நீ வேண்டாம் என்று சொல்லவில்லை. தர்மத்திற்காக எல்லாத்தையும் கொடுத்து விட்டு வந்து விடுவாய். அதனாலே தர்மந்தனா, இது வந்து உனக்கு தகுதி அல்ல, நீ சென்று வாரும்.
அப்படி ஆகட்டும் தாத்தா.
ஆனால் தாத்தா, தாத்தா,
தாத்தா பக்கத்துல தான் நிக்கிறேன்.
கண்ணு தெரியல,
இந்த மண்ணூரே அதிரும்படி ஆடிட்டு வந்தான்.
கண்ணு தெரியல. ஏங்கய்யா, பீமனுக்கு கண்ணும் தெரியல.
ஆனால் வர பீமசேனா, நீ பீமசேனா இல்ல சாப்பாட்டு ராமனா என்பதே எனக்கு தெரியவில்லை.
தாத்தா, ஏன் தாத்தா அப்படி சொல்றீங்க?
நான் இங்கு நிற்கிறேன். என் அருகில் இருந்து இவ்வளவு பெரிய ஓசையை எழுப்பது உண்டானால் தாத்தா என்னவென்று நினைப்பார்?
தாத்தா
தடால் தடால்.
இப்பதான் ஞாபகம் உங்களுக்கு?
அப்படி இருந்தாலும் பீமசேனா, உன்னுடைய வீரத்தை கண்டு நான் மெச்சினேன். சரிதானா? உன்னுடைய வீரமதை கண்டு மெச்சினேன். தாத்தா
நான் சென்று அந்த கைலங்கிரி இடத்தில கைலங்கிரி சென்று நான் தவம் செய்ய வரேன் தாத்தா.
போ, கைலையில் அமர்ந்து கொண்டிருக்கும் ஈசனிடத்திலே நான் சென்று நான் அது பாசுகணைகளை பெற்று வருகிறேன் என்று உரைக்கிறாய். ஆனால் வர்ற பீமசேனா, நீ கேட்பதிலே உற்சாகம் தெரிகிறது. அதனாலே நீ எப்படி வடக்கயிலாயம் செல்வாய், எப்படி ஈசனிடத்திலே தவமது புரிவாய் என்பதன் விளக்கத்தை சற்று தாத்தா முன்பே காட்டு பார்க்கலாம்.
அப்படியே அந்த நான் செய்யும் தேவத்தையை நன்றாக கேளா. அந்த நான் செய்யும் தவத்தை நன்றாக கேளா. அந்த சரவண பொய்கையை தானம் செய்து தவம் செய்து அரகர சிவன் என்று அருள் தவம் செய்வேன். அரகர சிவன் என்று அருள் தவம் செய்வேன். ஓம் மகாதேவா. தாத்தா,
பீமசேனா,
நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வாய்?
இப்ப இங்கே சென்று சரவண பொய்கையில நீராடி விட்டு
முதல் முதலாக சரவண பொய்கையிலே சென்று நீராடி விட்டு கைலகிரி செல்வாய்.
கைலங்கிரி செல்வேன். கைலங்கிரி சென்று 3.75 நாள் எப்படி தெரியுமா?
சென்று ஓ
என்னுடைய கையில் இருப்பது என்ன? சத்ருகாதாயுதம். சத்ருகாதாயுதத்தை கீழே வைத்து செப்பூசியை நாட்டி, அதன் மேலே நாட்டி நான் தலை கீழாகவும் கால் மேலாகவும் தவம் செய்வேன்.
கீழே வைத்து செப்பூசி அதன் மேலே நாட்டி, ஓ
அந்த தவத்தை மெச்சி அந்த சிவபெருமான் வரம் கொடுத்தால் ஆட்சி, இல்லை என்ன செய்வேன்?
மெச்சி ஓ என்ன செய்வாய்?
அந்த வெள்ளிங்கிரி மலையை வேறாக பிடிக்குவேன். அந்த வெள்ளிங்கிரி மலையை வேறாக பிடிக்குவேன். ஈசன் யாரோ இன்றோடு பார்க்கிறேன், ஈசன் யாரோ இன்றோடு பார்க்கிறேன். தாத்தா,
காரணால் வரோம் பீமசேனா.
என்னுடைய தவத்தை மெச்சி அந்த எம்பெருமான் என்று சொல்லப்பட்ட சிவபெருமான் என்னுடைய இப்படி இந்த கதாத்தை வைத்து தலை கீழாகவும் காலு மேலாகவும் 3.75 நாள் தவங்கள் செய்வேன்.
ஓஹோ ஓ செய்வாய்.
என்னுடைய தவத்தை மெச்சி சிவபெருமான் வரம் கொடுத்தால் ஆச்சு. என்னுடைய கையில் இருப்பது சத்துருகதாயுதம். அந்த வெள்ளிங்கிரி மலையை வேறாக அடித்து விடுவேன் மாமா. வேறாக அடித்து பிடிக்கிடு விடுவேன்.
அடித்து பிடுங்கி விடுவாய்.
தாத்தா,
நீ ஒரு சாப்பாட்டு ராமன்.
ஏன் தாத்தா?
முன்பொரு காலத்திலே கிரேதா யுகத்திலே 10 தலை கொண்டவன் ராவணன், 20 கரங்களை உடையவன் ராவணன். அப்படி தென்னிலங்கைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ராவணேஸ்வரனாகப்பட்டவன் உன்னை போல்தான் அன்று தினத்திலே வடக்கைலாயம் சென்று ஈசனிடத்திலே பாசுகணைகளை பெற்று வருகிறேன் என்று சொல்லி அங்கே ஈசனிடத்திலே வரமது புரிந்தான், தவமது புரிந்தான். தவம் புரியும் தருணத்திலே பார்த்தார் ஈசன் வரவில்லை. அதனாலே ராவணன் அவனுடைய என்ன செய்தான்? வராத ஈசன் அவனுடைய தவத்திற்கு மிஞ்சி வராத காரணத்தினாலே வெள்ளிங்கிரி மலையை வேரோடு பிடுங்கி, வெள்ளிங்கிரி மலையை வேரோடு பிடுங்கி விட்டார்.
ஆமா, வேறாக பிடுங்கி விட்டான்.
புடுங்கிய தருணம் ஈசன் பார்த்தார். ஈசன் பார்த்தார். என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்? எவனுடைய ஆணவத்தை அடுக்க வேண்டும்.
ஆமா.
தென்னிலங்கைக்கு அதிபதியாக நீ இருந்து போய் போ. 10 தலை கொண்டவனாக இருந்தாலும் சரி, 20 கரங்களை உடையவனாக இருந்தாலும் சரி, இவனுடைய ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஈசனுடைய பெருவிரலால் அந்த கிரியை அமைத்தினார். கிரி என்பது என்ன?
கிரி என்றால் பூமி, மலை.
மலை. அந்த மலையை அழுத்தினார். அழுத்திய தருணம் ராவணனாகப்பட்டவன் 10 சிரசிலே ஒரு சிரசை தன்னுடைய சிரத்தில் சிக்கிக் கொண்டு அங்கு அவதிப்பட்டு கொண்டிருந்தார்.
ஆமா.
அவதிப்பட்டு கொண்டு இருக்கும் தருவாயிலே திரிலோக சஞ்சாரி என்று சொல்லக்கூடிய நாரத மகாமுனிவர் அந்த வழிய மார்க்கத்திலே செல்லும் போது, ஆனால் வாரும் தென்னிலங்கைக்கு அதிபதியான ராவணேஸ்வரா, இன்றைய தினத்திலே பார்த்தால் நீ ஈசனிடத்திலே நீ கடுந்தவம் புரிந்தது சரியில்லை. அதனாலே உன்னுடைய சிரசை ஒன்று அறுத்து இரு கரங்களை விரித்து நீ வீணையாக மீட்டி ஈசனிடத்திலே பஜனை பாடியது உண்டானால் உன்னுடைய பஜனைக்கு இறங்கி அவர் வந்து உனக்கு வரம் தருவார் அப்படி என்று சொல்ல, அதே போலவே தென்னிலங்கை அதிபதியான ராவணேஸ்வரன் ஒரு சிரசை அறுத்து இரு கரங்களை விரித்து அவன் வீணையாக செய்து ஈசனிடத்திலே பஜனை பாடினான். பஜனை பாடிய போது அந்த ஈசனாகப்பட்டவர் அந்த பஜனைக்கு இறங்கி அங்கு வந்து அவனுக்கு மோட்சம் கொடுத்தார், காட்சி கொடுத்தார். அதுபோல அவனே அப்பேற்பட்டவனே போய் சிக்கிக் கொண்டான். நீ என்னடா பீம, நீ போய் கிரிய தூக்கி வந்த அப்படின்னு சொல்ற. அடே பீமசேனா, உனக்கும் இந்த வேலை தகுதி கிடையாது, அதனால நீ சென்று வாரும்.
அப்படியே சாமி.